கடலுக்கு அடியில் ரொம்ப மைல் தூரத்தில் லைட் வெளிச்சம் கூட தீண்ட முடியாத ஒரு இடத்துல ஒரு மிஸ்டீரியஸான உயிரினம் வாழ்ந்து கொண்டிருக்கு. அது பார்க்குறதுக்கு ஏலியன் மாதிரி இருக்கும். அதுதான் Giant Isopod. கடலுக்கு கீழே வாழ்கிற ஒரு அருவருப்பான, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆச்சரியப்படுத்தக்கூடிய உயிரினம். அதை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சாமானிய கண்ணுக்கு இது ஒரு ஏலியன் மாதிரி தான் தோணும். இது சாதாரண ஒரு இறால் வகை இல்லை, இது சூப்பர் சைஸ்ட் வேர்ஷன் இறால் வகை. இந்த ஐசோபாட்ஸ் இருபது இன்ச் வரை காட்டியும் நீளமாக வளரக்கூடியது. இந்த உயிரினம் பெரும்பாலுமே டீப் சீல தான் இருப்பாங்க. அதாவது ஐநூறுலேருந்து ஏழாயிரம் ஃபீட் டெப்டில் தான் இது இருக்கும். அங்கே totally dark, freezing cold, extreme pressure அதையும் கடந்து காமா சில்லா இருக்குது இந்த ஜெயண்ட் ஐசோபட். இதோட ஃபேவரட் ஃபுட் என்னென்னு தெரியுமா? அதுதான் டெட் அனிமல்ஸ். கடல்ல இருக்கிற இறந்த மீன்கள், ஷார்க்களோட டெட் பாடி, இது எல்லாமே இதுக்கு ஒரு உணவு. இது பார்க்கும்போதே நீங்கள் கண்டுகொள்ளலாம். இதுக்கு மொத்தமாக பதினாலு கால்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதோட வெளியில ஒரு ஷெல் மாதிரி இருக்கு. இது பார்க்குறதுக்கு லிட்டரலி ஒரு அண்டர் வாட்டர் டேங்க் மாதிரி தான் இருக்கும். இது இருபது வருடங்கள் வரக்காட்டியும் வாழக்கூடிய உயிரினமாக இருக்கு. இது அஞ்சு வருஷங்களானாலும் உணவில்லாமல் சர்வைவ் பண்ணும். அதுக்கப்புறமா இதை பசிபிக், அட்லாண்டிக், இந்தியன் இது போன்ற கடல்களில் தான் பார்க்க முடியுமா இருக்கும். கடலோட நீளம் தான் இந்த உலகத்தோட மோஸ்ட் மிஸ்டீரியஸ் பிளேஸ். அதில் இந்த ஜெயண்ட் ஐசோபோட் ஒரு மோஸ்ட் அமேசிங் கிரியேச்சர். நம்ம சர்ஃபஸில் இல்லாமல் டீப் ஓஷனில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறப்போ தான் புரியும் நம்ம உலகம் இன்னும் எவ்வளவோ ஆச்சரியங்களை வச்சிருக்குன்னு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.